அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எஸ்ஜிடியோட வேக்கண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு 5000 தொடும். 1768 வேக்கண்ட்டு தான் வந்து எஸ்ஜிடி நியமன தேர்வுக்காக வந்து அரசு சொல்லியிருக்குது, நோட்டிஃபிகேஷன்லேயும் சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன். இது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் ஏன் திரும்ப திரும்ப இது போடுறேன் அப்படின்னா, படித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ அதை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றைக்கி அரசே ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்குது. Directorate of Elementary Education SG vacancy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த வேக்கன்சியை அழகாக போட்டிருக்கிறாங்க. இது என்னன்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மொத்த வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத வந்து மாவட்ட வாரியாகவே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரியலூர்லேருந்து தொடங்குது. இது எல்லாமே வேக்கன்சி தான் உங்களுக்கு. இது எல்லாமே வேக்கன்சி தான். அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உண்மையாகவே இவ்வளவு வேக்கன்சி இருக்கிறது எங்களுக்கே இப்போ தான் வந்து தெரிஞ்சது. இது வந்து ஏன் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த கவுன்சிலிங், பொது மாறுதல் கவுன்சிலிங் ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்குது. இப்போ ஒன்றியத்துக்குள்ளாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. பணி நிரவல், அதாவது ஒரு இடத்துல வந்து ஆசிரியர் அதிகமாக இருந்தாங்கன்னா இல்லாத ஆசிரியர்கள் இல்லாத பள்ளியில் வந்து அந்த ஆசிரியர்களை வந்து தூக்கி பணி நிரவல் செய்வாங்க. அந்த விஷயமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நடக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா, மாவட்டம் விட்டு மாவட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் மாறுதல் மட்டும்தான் வந்து நடக்கவிருக்குது. ஸோ அதற்கு முன்னாடி எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அரசு வந்து வெளியிட்டிருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அரியலூரில் கிட்டத்தட்ட 82 வேக்கன்சி இருக்குது செகண்ட் கிரேடு. இருக்கிறதுலே கிருஷ்ணகிரி, தருமபுரி தான் அதிகம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுவும் இதில் நீங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தம் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டத்துலேயும் நிறைய வேக்கன்சி இருக்குது பாருங்கள். அப்படியே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வரலாம். உண்மையிலேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த அத்தனை பணியிடங்களும் நிரப்பியே ஆகணும். ஏன்னா நிரப்பினா மட்டும்தான் ஆரம்ப பள்ளியில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கற்றல் இடைவெளியை வந்து போக்க முடியும் அப்படின்றது அரசுக்கு தெரியும். கட்டாயமாக நிரப்புவாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. கோயம்புத்தூரில் பாருங்கள் இவ்வளோ இருக்குது. அப்படியே நீங்கள் வரலாம். கடலூரில் இவ்வளோ இருக்குது. தருமபுரி பாருங்கள், இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 565 தொடங்குது. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா 700க்கு பக்கம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட தருமபுரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 வேக்கன்சியை வந்து உங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 300 வேக்கன்சி இருக்குங்க தருமபுரி. ஈரோடு பாருங்கள், ஈரோடு நிறைய வேக்கன்சி இருக்குது. கள்ளக்குறிச்சி உண்மையாகவே 1768 வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்கிறது. ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. அந்த எய்டட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை வந்து இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நிரந்தரமாக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். மீண்டும் அந்த அரசு உதவி பெறக்கூடிய அந்த பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கை வந்து நடக்கிற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கைகளை வந்து அரசு எடுத்துகிட்டு இருக்குது. மீண்டும் அவர்கள் வந்து மீள அவர்களுடைய அந்த உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்கள் வந்து அரசு பள்ளிக்கு வந்து முழுவதுமாக மாற்றுவாங்க அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், கிருஷ்ணகிரி வந்திருக்குது. கிட்டத்தட்ட 1324 தொடங்குது பாருங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை 1300ன்னே வச்சுப்போம். ஏகப்பட்ட நிறைய காலி பணியிடங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குங்க. ஏன்னா நல்ல மாவட்டமும் கூட. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியிலே ஒசூர் அந்த ஒவ்வொரு ஒன்றியமும் கொடுத்துருக்குறாங்க. அந்த தருமபுரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக கொடுத்துட்டாங்க. கிருஷ்ணகிரியில் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இவ்வளவு பாருங்கள். ஒசூர் ஒன்றியத்தில் மட்டும், ஒசூர் யூனியனில் மட்டும் நிறைய வேக்கன்சி வந்துருக்கு. உண்மையாகவே கிருஷ்ணகிரி கிடச்சதுன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஒரு வேளை ஆசிரியர் தகுதி தேர்வில் அந்த தேர்ச்சி பெற்று நீங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுன்ற மாதிரி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று நீங்கள் எடுத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் நல்ல ஒரு வாய்ப்பை வந்து பெறலாம். கெலமங்கலம், ஒசூர் அந்த ஒன்றியம் வாரியாகவே இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 1300ல் தொடங்குனதுங்க, அப்படியே போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட 500 வேக்கன்சியை தாண்டி போயிட்டுருக்குது. 700 வேக்கன்சியை தாண்டி போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 700 வேக்கன்சி இருக்குங்க. 700 வேக்கன்சி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும் இருக்குது. மதுரை கொஞ்சம் குறைவு தான். அந்த சவுத் சைடு எப்பயுமே வந்து குறைவான வேக்கன்சி தாங்க இருக்குது. எல்லாமே நார்த் சைடில் தான் வந்து இருக்குது. பெரம்பலூர், புதுக்கோட்டை, சவுத் சைடில் பாருங்கள், புதுக்கோட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கூடுதலாக இருக்குது போல். அது ஒரு பெரிய மாவட்டம் அப்படின்றதுனால. ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, இந்த வட மாவட்டங்கள்லாம் நிறைய வேக்கன்சி இருக்குது. பாருங்கள், வேக்கன்சி போயிட்டே இருக்குது. சேலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். பட்டுக்கோட்டை, இந்த மாதிரி திருநெல்வேலி, தேனி, இங்கெல்லாம் வேக்கன்சி ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு 30-40 தான் இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையாகவே இவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்றது ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன் 1768 மட்டும்தான் அப்படின்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். நிச்சயமாக அரசு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ இந்த மாவட்ட மாறுதல் வந்து நடக்க போகுது, டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மாறும். திருவண்ணாமலையிலையும் நிறைய வேக்கன்சி இருக்குங்க. திருவண்ணாமலையிலையும் நிறைய வேக்கன்சி இருக்குது. திருவாரூரில், வெள்ளூரில் நிறைய ஓரளவு வேக்கன்சி இருக்குது. விழுப்புரம் இருக்குது. கிட்டத்தட்ட செகண்ட் கிரேடோட வேக்கன்சி தமிழ்நாட்டில் 4475 காலி பணியிடங்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உண்மையாலேயே ஒரு பல்கான ஒரு போஸ்ட், ஒரு பெரிய ஒரு போஸ்ட். இதில் வந்து ஒரு 2000 காலி பணியிடங்களாவது அந்த எய்டட் ஸ்கூலு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இதெல்லாம் பணி நிரவலுக்கு பிறகு வந்து நமக்கு கிடைச்சது. எக்ஸஸாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸை வந்து ஆசிரியர்கள் இல்லாத இடத்துல வந்து போட்டுட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்கன்சியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 4475 வேக்கன்சி இருக்குது. எல்லா பணி நிரவலும் முடிஞ்சிட்ட பின்னாடி டிப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே போக கிட்டத்தட்ட 4475 வேக்கன்சி வந்து இருக்குது. நமக்கு 1768 அறிவிச்சிருக்கிறாங்க. கட்டாயமாக 2000 வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இவ்வளவு காலி பணியிடத்தை அவங்க வந்து சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூலில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ ஒரு அந்த ஆசிரியர்களை வந்து தற்காலிக ஆசிரியர்களை போட்டு நடத்திப்பாங்க. ஆரம்ப கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மாணவர்களுக்கு அப்படின்ற அடிப்படையில் நிச்சயமாக இந்த வேக்கன்சியை முழுமையாக அரசு வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று தான் வீடியோ போட்டோம், அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த லிஸ்ட்டு வந்து நமக்கு கிடச்சிருக்குது. மேலும் இது சம்மந்தமான எல்லா வீடியோக்களையும் நம்ம அப்டேட் பண்ணலாம். சிறப்பாக படிங்க, நல்லா படிங்க. வாழ்த்துக்கள். மறக்காமல் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.